கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய வசனம் நீதிமொழிகள் 14:2 பார்க்கும்பொழுது, நிதானமாய் நடக்கிறவன் கர்த்தருக்கு பயப்படுகிறான். இப்போ நம்முடைய வாழ்க்கையில் கூட ஆண்டவர் நம்மக்கிட்ட எதிர்பார்க்கிறதெல்லாம் நிதானம் ரொம்ப முக்கியம். நிதானமாய் நடக்கிறவர்கள் எல்லா காரியத்திலுமே உடனே முடிவெடுக்க மாட்டாங்க. உடனே முடிவெடுக்கக்கூடாது. எந்த காரியம் செய்தாலும் சரி, வேலை செஞ்சாலும் பிஸ்னஸ் பண்ணாலும் உடனுக்குடனே எந்த முடிவும் எடுக்கக்கூடாது. ஏதாவது ஒன்று செய்யணும், உடனே துரிதமாக முடிவு எடுத்துடக்கூடாது. எல்லாத்துலேயுமே நிதானமாக யோசித்து ஆராய்ந்து தெய்வ சித்தத்தை அறிந்து நிதானமாய் ஒவ்வொரு முடிவும் எடுக்கணும். அப்படி நிதானமாய் எடுக்கிற முடிவு தான் அது நமக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். உடனுக்குடனே முடிவெடுத்தால் அதில் ஒரு ஆசீர்வாதம் இருக்காது. அப்போ எந்த காரியத்துலையுமே உடனுக்குடனே ஏதாவது ஒரு வேலை ஏதாவது ஒன்று செய்யணுமா, அந்த மாதிரி செய்யவே கூடாது. எதுவாக இருந்தாலுமே நிறுத்தி நிதானமாக யோசித்து ஜெபிச்சு அதை தெய்வ சித்தம் தான் நான் அறிந்து ஜாக்கிரதையாக நம்ம எல்லாத்துலேயுமே நம்ம செயல்படணும். குடும்பத்தில் கூட நிதானம் இல்லாதனால தான் நிறைய குடும்பங்கள் பிரிவதற்கு காரணம்னா அவங்க வாழ்க்கையில் நிதானம் இல்லை. முக்கியமாக பேசுகிறதுல நிதானம் கிடையாது. இந்த பேசுகிறதுல நிதானம் இல்லாதனால தான் குடும்பத்தில் சமாதானம் இல்லை. பிள்ளைங்க பெற்றோருக்குள்ள சமாதானம் இல்லை. பிள்ளைங்கக்கிட்ட நிதானமாக பேசுறதில்லை. நம்ம வாய்க்கு வந்தபடி இப்போ இருக்கிற பிள்ளைங்கள்லாம் அன்பை தான் அதிகமாக எதிர்பார்க்குறாங்க. அப்போ அந்த பிள்ளைங்கக்கிட்ட எப்படி பேசணுமோ அப்படி பேசக்கூடிய நிதானம் கிடையாது. அப்போ நிதானத்தை இழந்த எத்தனையோ குடும்பத்தில் பிள்ளைகளே இல்லை. நிதானத்தை இழந்த பெற்றோர்கள் மத்தியில் பிள்ளைங்க வழிமாறி போயிருக்காங்க. அப்போ நம்ம எதை பேசினாலும் நிதானித்து எதை பேசணும், பிள்ளைங்கிட்ட பேசுறத கூட எதை பேசுனா எப்படி பேசுனா அந்த பிள்ளைங்க ஏற்றுக்கொள்வாங்க அப்படின்னு ஒவ்வொரு காரியத்திலும் நிதானமாக செயல்படணும். அடிச்ச பிடிச்சன்னு சொல்லி ஏதோ ஒன்று நம்ம பேசி கீசெல்லாம் பண்ணி நம்ம பேசுகிற அந்த வார்த்தைகளால் எத்தனை பேர் பாதிக்கப்படுறாங்க, அது எந்த விளைவுகள்லாம் கொண்டு போய் விட்டுடும். இதமான மொழி மூடனை கூட சாந்தப்படுத்துமா. இதமாய் நம்ம பேசும் பொழுது மூடனையும் சாந்தப்படுத்தும். அப்போ எப்பேற்பட்ட உக்கிரமாக கோவப்படுறவனு கூட அவங்ககிட்ட இதமாக பேசி பாருங்களேன். எவ்வளோ கோபக்காரனாலும் இருக்கட்டும், நம்ம இதமாய் நம்ம பேசும்போது அந்த அந்த கோபத்தோடு தணிஞ்சிரும், தனியே வச்சிரும்.
இப்போ இந்த நாளில் கூட ஆண்டவர் நம்மக்கிட்ட அதிகமாக நிதானத்தை எதிர்பார்க்குறார். ஆனால் இந்த காலத்தை அது பார்க்கவே முடியல. அந்த நிதானமாக செயல்படுறது பார்க்கவே முடியல குடும்பத்தில். நீ என்ன பேசுற, நீ பேசுனா அதுக்கு நான் அடுத்த லெவலில் நானும் பேசுவேன். ஏன்னா எல்லாம் படிப்பு ஜாஸ்தி ஆகிடுச்சு. அப்போது அதனால் அந்த தாழ்மை கிடையாது. தன்னைத்தானே தாழ்த்து உயர்த்தப்படும், நம்மை நாமே தாழ்த்தணும், அவ்வளோதான். கடவுள் எதனா பேசுனா அந்த நேரம் நம்ம நிதானமாக அமைதியாக இருந்துறது நல்லது. அது ஒரு நிதானம். இங்கே பேசுனா அதுக்கு பதில் நம்ம 10 எக்ஸ்ட்ரா சேர்த்து பேசுகிறது நிதானம் கிடையாது. நிதானம் இல்லாதனால தான் விடுறோம். நம்மையே மீறி வந்துடும் நிதானம் இல்லைன்னா வார்த்தைக்கு. அப்போ தான் நம்ம பேசுகிற பேச்சு நிதானமாக பேசணும், நிதானமாக குடும்பத்தில் செயல்படணும், நடக்கணும். பிள்ளைங்கிட்ட ரொம்ப நிதானமாக ஜாக்கிரதையாக பிள்ளைங்கிட்ட வழி நடத்தணும். பிள்ளைங்களை வழி நடத்துகிற விதத்தில் வழி நடத்தணும். வழி மாறி பிள்ளை போயிடக்கூடாது. இப்போ எல்லாத்துலேயுமே ஒவ்வொருத்தர் வாழ்க்கையிலையும் அந்த நிதானம் ரொம்ப முக்கியம். நம்முடைய வாழ்க்கையில் அந்த நிதானம் இருக்கா நம்ம ஆராய்ந்து பார்க்கணும். யார் அப்படி நிதானமாக இருப்பாங்கன்னா கர்த்தருக்கு பயப்படுறவங்க தான் நிதானமாக இருப்பாங்க. இதிலே நம்ம நீதிமொழிகள் 15:1 பார்த்தா, மெதுவான பிரதியுத்தரம் உக்கிரத்தை மாற்றும், கடும் சொற்களோ கோபத்தை எழுப்பும். அப்போ மெதுவான அந்த பிரதியுத்தரம், நீ எப்படிப்பட்ட உக்கிரமாக கோபம் இருந்தால் கூட அந்த உக்கிரத்தை மாற்றிடும். நான் சொல்லலை, வேதம் தான் சொல்லுது. அப்போ நம்ம கடும் சொற்களோ இன்னும் கோபத்தை ஜாஸ்தி எழுப்போம். இப்போ நம்ம கடுமையாக பேசும்போது இருக்கிற பிரச்சனை பெருசாகிடும், அது கோபத்தை இன்னும் அதிகமாக்கிடும். அதில் தான் ஞானம் ரொம்ப முக்கியம். எதை எப்படி யார்கிட்ட எப்படி பேசணும், ஞானமாக பேசணும். கோபக்காரன் சண்டை எழுப்புகிறான், நீடிய சாந்தம் உள்ளவனும் சண்டையை அமர்த்துகிறான். அப்போ நீடிய சாந்தம் இருந்தால் தான் சண்டையை அமர்த்த முடியும். நம்ம கோபப்பட்டோம்னா நம்ம சண்டை தான் ஜாஸ்தி ஆகிடும். அதனால தான் எல்லாத்துலேயுமே நிதானமாக நம்ம செயல்படணும். இந்த நாளில் கூட இந்த வார்த்தை கேட்குற ஒவ்வொருத்தர் வாழ்க்கையிலையும் நாம் எப்படி இருக்கோம் நம்மை நாமே ஆராய்ஞ்சு பார்க்கணும். பேச்சு நம்ம எப்படி பேசுகிறோம், நம்ம செய்கிற ஒவ்வொரு காரியமும் நிதானமாக செய்கிறோமா? குடும்பத்தில் நடக்கும்போது பிள்ளைங்கிட்ட, மனைவி கிட்ட, கணவன்கிட்ட நிதானமாக நம்ம பேசுகிறோமா, செயல்படுறோமா? மற்றவங்க ஒரு தவறு செய்யும்போது கிட்ட அவங்ககிட்ட நம்ம எப்படி அவங்ககிட்ட ஆலோசனை நம்ம கொடுக்குறோம்? தவறு செய்துங்கிட்ட நம்ம எப்படி ஆலோசனை கொடுக்குறோம்? அவங்ககிட்ட நம்ம ஆக்ரோஷமாக ஆலோசனை கொடுத்தோம்னா அவங்க மாற மாட்டாங்க. அவங்கக்கிட்ட அன்பாக தான் ஆலோசனை கொடுக்கணும். அவங்க செய்கிறது தப்புன்னு அவங்கள புரிய வைக்கணும்.
நிதானமாக எல்லாத்துலேயுமே நிதானமாக நம்ம செயல்படும் பொழுது தான் நம்மளோட வாழ்க்கையில் தேவன் சரியான பாதை நம்ம போக முடியும். எந்த காரியத்திலும் சரி. இந்த நாளில் கூட இந்த வார்த்தை கேட்குற ஒவ்வொருத்தர் வாழ்க்கையிலையும் இனி வருகிற நாட்களில் பேச்சில் நடக்கையில் எந்த காரியம் செய்தாலும் சரி, எல்லாவற்றும் நிதானமாய் நம்ம நடந்து கர்த்தருக்கு பயந்து நிதானமாய் ஒவ்வொரு காரியம் நம்ம செயல்படும் போது, பேசும்போது, நடக்கும்போது நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கையில் ஒரு ஆசீர்வாதமான பாதையை, சமாதானமான பாதைக்குள்ளே நம்மளால் போக முடியும். நாளில் ஜெபிக்கலாமா? துதிகள் மத்தியில் வாசம் செய்கிற நல்ல தகப்பனே, இயேசுவின் நாமத்தில் உம்முடைய சமூகத்தில் வருகிறோம். இந்த வார்த்தை கேட்குற ஒவ்வொருத்தர் வாழ்க்கையிலே ஆண்டவரே நிதானமாய் பேசக்கூடிய கிருபை கர்த்தர் ஒவ்வொருவருக்கு தாங்கப்பா. நிதானமாய் பேசுகிறவர்கள் ராஜாக்கள் பிரியப்படுவார்கள் நாங்கள் வேதத்தில் பார்க்குறோம். அப்போ அந்த நிதானமாய் பேசுகிறது கூட நிதானத்தை எதிர்பார்க்குறீங்க. எல்லாவற்றிலுமே நிதானம் இருக்கின்றது. இந்த வசனத்தை நாங்கள் பார்க்குறோம் ஆண்டவரே. இனி வருகிற நாட்களில் ஆண்டவர் நிதானமாய் எல்லாவற்றையும் நாங்கள் நடக்க கிருபை தாங்க. நிதானம் இல்லாமல் எத்தனையோ பேர் வாழ்க்கை இழந்தவர்கள் உண்டு ஆண்டவரே. நிதானம் இல்லாமல் செய்து நன்மைகளை இழந்தவர்கள் உண்டு ஆண்டவரே. நிதானத்தை இழந்து பாடுகள் மத்தியில், கண்ணீரின் மத்தியில் போனவர்கள் உண்டு ஆண்டவரே. நீ வருகிற நாட்கள் ஆண்டவரே அப்படிப்பட்ட பாதை நாங்கள் போகாதபடிக்கு எல்லாவற்றையும் நாங்கள் நிதானமாய் செயல்படக்கூடிய கிருபை எங்களுக்கு இந்த வார்த்தை கேட்குற ஒவ்வொருவருக்கும் தரும்படி அந்த கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். நிறை பொறுப்படுத்திக்கொள்ள இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் நாமத்துக்கு மகிமைப்படுவதாக.